அரசியலுக்கு இவர் ஒரு சாணக்கியர், நடிகராக புரட்சி கலைஞர், என்றும் மக்கள் மனதில் அவர் கேப்டன் தான். அவருடைய மறைவு அரசியல் உலகிற்கு மட்டுமின்றி, திரையுலகிற்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் பேரிடியாக அமைந்திருக்கிறது. அவருடைய நினைவலைகளை பகிர்ந்து கொள்வதற்காக தொலைபேசி வாயிலாக நடிகை கஸ்தூரி அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். மேடம் வணக்கம். Vijaykanth அவர்களுடைய மறைவு பேரிழப்பு தான் ஒட்டுமொத்த திரையுலகுக்கும் அரசியல் உலகுக்கும்.
வணக்கம்.
உங்களுடைய தனிப்பட்ட நினைவலைகளை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
அவரோட நான் எங்க முதலாளி படம் நடிச்சிருக்கேன். நிறைய இந்த நடிகர் சங்க நடவடிக்கைகள் எதுனாலும் செயல்பாடுகள் எதுனாலும் அவர் தலைமையில நாங்கள் ஏற்று செஞ்சிருக்கிறோம். காவிரிக்காக வள்ளுவர் கோட்டத்துல ப்ரொடெஸ்ட் பண்ணது, நடிகர் சங்க கலை நிகழ்ச்சிகள், இது எல்லாத்தையும் நான் கண்ணார பார்த்துருக்கிறேன் கண்ணெதிர. அவர் வந்து கொடையில கர்ணன், வீரத்துல அர்ஜுனன், நேர்மையில தர்மர் மாதிரி ஹரிச்சந்திரன். உடல்நிலையில தான் கடவுள் வந்து வஞ்சிச்சிட்டாரு. என்ன பண்ண முடியுங்க? இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆவாருன்னு நாம நினைச்சோம். தமிழகத்துக்கு கொடுத்து வைக்கல, அவ்வளவுதான்.
மேடம், அவருடன் பணியாற்றிய பல கலைஞர்களுக்கும் மறக்க முடியாத அவருடைய நினைவலைகள் இருக்கும். இந்நேரத்தில் உங்களால் மறக்க முடியாத நினைவலைகள்
நிறைய இருக்குங்க. நான் ஒரு படம் முழுக்க நிறைய தெரியும் தானே நல்லா. அவர் வந்து மெயினா பங்க்சுவாலிட்டிய வந்து ரொம்ப நல்லா கடைபிடிப்பாரு. காலையில எந்திரிச்சு யார் முதல்ல படப்பிடிப்பு தளத்துக்கு போறதுங்கிறதுல ஒரு போட்டி நடக்கும். எப்படி எங்க அவர் வந்து எப்படியாவது எங்க காரை முந்தி போயிடணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் விதவிதமா ட்ரிக்கெல்லாம் ப்ளே பண்ணுவாரு. நாங்களும் அவரை எப்படி முந்த விடக்கூடாதுன்னு நாங்க தான் முதல்ல போகணும்னு சொல்லி எங்க கார்ல நாங்க ட்ரை பண்ணுவோம். நல்லா இருக்கும். நிறைய கதைகள் சொல்லியிருக்காரு. அவருடைய இளமை கால சினிமாவுக்கு முன்னாடி வாழ்க்கையை பத்தி எல்லாம் சொல்லியிருக்காரு. அவரை வந்து யாராவது பார்க்க வந்துட்டே இருப்பாங்க. அதெல்லாம் ஒண்ணுன்னு சொல்றதா ரெண்டுன்னு சொல்றதா, அவர் இல்லைன்னு நினைச்சு பதறிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு அப்படியே வெள்ளம் மாதிரி நினைவலைகள் வந்துட்டே இருக்கு. சாங்ஸ் எல்லாம் அவர் டான்ஸ் ஆடணும்னு விரும்ப மாட்டாரு, ஆனா நல்லா ஆடுவாரு. அவருக்கு நல்லா வரும் கிரேஸ். அதெல்லாம் நான் வந்து பக்கத்துலயே நின்று ரசிச்சிருக்கேன் இல்லையா. என்னத்த சொல்றதுங்க, என்னத்த சொல்றது.
அவருடைய மறைவு பேரிழப்பு தான், அதை யாராலும் மறுக்க முடியாது. இந்நேரத்திலும் உங்களுடைய நினைவிலைகளை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி கஸ்தூரி.